மாமா வெளில வெளில ஓட்டான் மாமான்றேன். எப்பா ட்ரெஸ்ஸே ஈரமாயிடுச்சு மாமா. வெளில ஓட்டான், கதை தான் ஓட்டான். கொளுத்துறதுலாம் போட்டால் என்னை பிடிச்சி ஜெயிலில் தான் போடுவாங்க. பாருங்க, இவர் வந்து இப்போ வீடை கொளுத்துறாரு. யார் வீடுன்னே தெரில. கொளுத்தி இப்போ மாஸ் காட்டுறாரு. மாஸ் ஹீரோ தெரியுதா இவர்? பத்திக்கல வாமாமா, மேக்ஸ் தான் மாமா, அதையாச்சும் போய் சொல்லி விடுவேன். இவன் வர மாதிரி தெரில. பாருங்க, கொளுத்தி விட்டாரு. அவ்வளோதான், ஃபயராக எரியுது. இவர் தான் ஒரு ஹீரோ. பாருங்க, வர மாமா, ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு, சட்டையே ஈரமாயிடுச்சு. ஐயோ, வண்டி எடுக்க போகிறான் அவன், வெளில ஓட்டான். நீ தான் இங்கே நின்று நிற்கிற. ஆ ஆ ஆமாம்மா, நீ என் சட்டையே ஈரமாயிடுச்சு மாமா. நெருப்புலாம் போட்டால் என்ன நெருப்பில் போட்டுருவான். நீ வரியா இல்லையா? எப்போ வருவ? லேட்டாகுமா? சரி, நான் போகிறேன் அப்பனா. அதான் ரெண்டு மார்க் எடுத்துன்னு இருந்தா. இதோ போகிறேன் போகிறேன். ஆ பாத்ரூம் இதான் வந்து நம்ம கிரி வீட்டு பாத்ரூம். உங்களுக்கு தெரியுதா? அந்த காலத்து ஏரியா இதெல்லாம். நான் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் மறைக்கலாம் பார்த்தேன். சரி விடுங்க பாவம், அதால் உங்களுக்கு காமிக்கல இந்த ஏரியாவை. இது வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. ஸோ that நாங்கள் அதை மறைச்சு வச்சுருக்கோம். இல்லைன்னா நம்மளுக்கு கேஸ் வரும். இதில் இந்திரா நகர் அசோசியேஷன்லேருந்து. அதால் நீங்கள் எதுவும் கோச்சிக்க தேவையில்ல. Sorry guys. இது பார்த்திங்கன்னா நம்மளோட இரத்த கை கலவை என்று கூறலாம். ஆகையால் நீங்கள் ஒரு கவலையும் பெற தேவையில்லை. இப்பொழுது நாம் தற்போது வெளியே சென்று விடுவோம். அப்பொழுது உங்களுக்கு அனைத்தையும் காட்டலாம். அது வரைக்கும் காத்திருங்கள். DSKING OFFICIAL waiting. அது இப்போது நாங்கள் இப்படி உள்ளே போட்டால் உங்களுக்கு பிளாக்காக தெரியும். ஏன்னா அது அங்கே பாரு ஃபயர் பார்த்தீங்களா? காட்டு தீ பற்றிக்கிட்டு எரியுது. இப்போ வந்து போலீஸ் கேஸ் ஆக போகுது மாமா மேலே. அத்தை பீச்சுக்கு போனா அத்தை வாத்த.
ஏன் வந்த வேலை?
இவங்க தான் பாருங்க எங்கள் அத்தை, புதுசாக படம் நடிக்கிறாங்க, ஹீரோயின்.
என்ன?
அத்தை இவரை நான் என்னன்னு கூப்பிடணும் அத்தை?
யார?
இவரை.
விட்டு போயேன்.
அத்தை எல்லாரும் அவங்க வந்து நேராக வந்துடுறாங்க, பீச்சுக்கு நேராக வந்துடுறாங்களா?
போயிட்டாங்களா உங்க கவிதா போயிடுச்சா?
சிவிகாவு கூட்டம்.
ஆ?
அவங்க அண்ணன் வந்துட்டு போய்க்கிறானா? மூஞ்சி அப்படியே வராதுக்குது.
அத்தை பீச்சுக்கு வண்டியில போலாம் அத்தை, வாத்த.
டேய், இன்னொரு வீட்டு வேலைக்கு போற கொட்டி பாத்திரத்தை கொட்டி தண்ணி வச்சு உட்காந்துங்கிறா.
பின்னாடி மட்டும் உக்காரு.
இன்னும்
என்ன அத்தை ஒன்று ஃபேமஸ் பண்ணின்னுக்கிறேன் பாருங்க.
பண்ணி அப்புறம் வந்துடுறேன்.
யாரு? சாந்தி ஆயா?
கம்ப்ளைண்ட் அமுச்சு விட்டு
ஹலோ,
நெருப்பு ஏன்டா பற்ற வைக்கிற பையா? அங்கே ஏதோ போட்டு.
சரி முடி வேலை நீ சொன்னிக்காத. ஹலோ,
நான் இப்போதான் வந்தேனே.
ஆ ஏய், இவங்க வர மாதிரி தெரிலடா. டேய் சும்மா நம்ம மாமா வீட்டுக்கு போயிட்டு
இப்படி அனல் அடிக்குது.
அது புரியல.
வருமா?
சிபிஐ கொண்டு போயிடலாமா?
சிவிகா வரலாம் பீச்சுக்கு.
ஏ வேணாம் வேணாம், ஜுரம்
ஆ எப்பா வேணாண்டா எப்பா,
அவன் போயிட்டு 5 மணிக்கே கூட்டு விட்டான்.
எதா
போய் போய் போய்
எதனா தண்ணியில் போட்டு என்ன பொய்.
அவன் 5 மணிக்கே கூட்டு விட்டான். ஐயப்பன் தான் சொல்கிறேன்.
எங்க நாங்கள் இன்னும் போகவே இல்லை
வாய்மராடே எங்க
பீச்சுக்கு. போல போல போய் சொல்லுது ஆயா.
இருறா, எங்க பேசுன்னு தெரியல. அது எங்க பீச்சுக்கா இதுக்கா?
பீச்சுக்கு தான் சொல்லுது.
பீச்சுக்கு பீச்சுக்கு பீச்சுக்கு
பீச்சுக்கு யாரும் மேலே டைம் ஆகி போச்சு, 7 மணி ஆயிடுச்சு.
பீச்சுக்கு வாங்கடா.
டைம் ஆகல, 10 மணி
டைம்ல ஆகல, 10 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணுவாங்க.
யாரும் போகல.
இல்லை, நைட்டு 1 மணிக்கு போனால் கூட பீச் அங்கே தான்.
அவன் ஐயப்பன் போனால் அவன் பொண்டாட்டி அங்கே, அவன் பொண்டாட்டி
நீங்க போங்க. ஏன்
இவர் வர மாட்டாரு, அவங்க வந்தால் தான் இவர் வருவாராம்.
அங்கே அவன் வீட்டுக்கு அமிச்சிட்டான். ஐயப்பன் தாங்கிறாங்க. இந்த ரெண்டு பசங்க தான் குச்சிங்கிறாங்க. வேலைக்கு அது யாரும் போகல.
வேலைக்கா?
அது கிட்ட பீச்சு பாத்துங்குது. அங்கதாங்க கிடக்குது.
ஆமாம் ஆமாம், யாரும் போகல.
யாரும் போகலையா?
ஆமாம்,
என்ன மாமா இப்படி சொல்லிட்டா? இப்போ உன்னை பிடிச்சி ஜெயிலில் போகிறேன் வச்சாரு பாருங்க.
எங்க தலைவன் அப்படிதான் சொல்லுவான்.
மெட்ராஸ் ஏரியா. இவரை பிடிச்சி உள்ளே போடுங்க.
இந்த மாதிரி யாரும் பார்த்து திட்ட மாட்டாங்க.
ஹீரோயின் புதுசாக நடிக்கிறாங்க. ஹீரோயின் புது படத்துக்கு இவங்க தான் ஹீரோயின்.
எதுக்கு இப்படி பண்ண? ஒரு 5 கூட அள்ளிமே போட்டானே.
நம்ம தான் செலக்ட் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஹீரோயின் இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. கண்ணு கண்ணீர்.
சரி நைட் வருதா இல்லை காலையில வருதா?
சே
ஆ இதோ வருதான்.
வருது.
வந்துட்டாங்களா? அப்படியே போகலாமா பீச்சுக்கு?
பீச்சு பீச்சு கூட எங்க கூட
சரி பார்க் போகலாமா?
கூப்பிடுறது கொளுத்து பீச்சு உனக்கு கூப்பிடுறதுன்னு நீங்கள் பீச்சு
ஆ பீச் உள்ள கூப்பிடல, ஒன்றை தான் கூப்பிடுது
என்ன சாப்பாடு ஆக்கி வச்சுருக்கீங்களா?
கொளுத்திடுறோம்.
உன்னதான் கூப்பிட்டேன்.
மாமா. ஐ ரெண்டு பேரும் தூக்கி இவர் உள்ள போட்டுடலாம்டா.
வாடா தரேன்.
தூடா தூடா.
ஏய், நீ தள்ளி விட்டாலே கால் தடிக்கு விழுந்துரும்.
அத்தை அத்தை உன்னை சுடுகாட்டு கூட்டின்னு போற மாமா தள்ளி விட்டுட்டா.
தக்காளி
ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று கருவாடாயிடுவாரு.
இது இன்னைக்கு வேலைக்கு போலியா?
எப்போ பார்த்தா இல்லை அவளை கூட்டின்னு போகலாம்.
கொரியன் வேலைக்கு போலியா? கொரியன்
லீவு லீவு
ஆ போகல.
ஓ சிக்கன் சாப்பிட லீவ் போட்டுச்சா கோழி?
மசூதி போகணும். மசூதி இப்போ தானே.
ஆமாம் ஆமாம், மாமா மசூதி போகலாமா? ஆமாம் என்னை மசூதி கூட்டின்னு போ. இது பாருங்க, இவர் இப்போ நெருப்பத்த வச்சுட்டு
தள்ளி விடாத, தள்ளி விடாத.
காலையில் பேரு நான் அப்படியே காலுக்கு வாங்கி வந்துடலாம் மாமா.
இது பாருங்க, இவர் தான். வா மாமா அப்படியே எல்லாரையும் ஓட்டு பாருங்க. வண்டி கூட ஓட்ட தெரியல. கேட்டா இவர்
ஏய் சாக்கு
40 வயசு 40 வயசு 30 வயசுன்னு ஜோக் குத்துனுங்கிற வண்டி ஒரு வண்டி ஓட்ட தெரியல.
ஏன்டா ஆச்சு?
நல்லா பேக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா ஹீரோ 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகிற பிடிச்சி உள்ளே போடுங்க. இனி நம்ம கத்தினாலே போதும், வேகமாக ஓட்டுறாருன்னு உள்ளே போட்டுருவாங்க.
ஐயோ ஐயோ, காப்பாத்து.
ஐயோ காப்பாத்துங்க எங்களை.
போ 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 போ.
என் கண்ணு லைட்டர் டேய், லைட்டர் கூப்பிட்டு.
மசூதி எதுக்கு நீ போற?
ஓதத்துக்கு தான்.
உனக்கு ஓதத்தா விட்டா நீ 10 பேருக்கு ஓதிடுவ. உனக்கு ஓத மசூதியா? பாருங்க ஹீரோ வண்டி வண்டி தெரியுதா அவங்களுக்கு? ஸ்பீடு 800 கிலோமீட்டர் ஆகத்தில் போறாரு. ஆசைக்கெல்லாம் drink drink drink.
bike BMW bike
பாருங்க, BMW bike தான். ஹீரோ ராஜா பகவத் மாதிரி. இந்த நெருப்புக்கெல்லாம் எனக்கு காப்பிரைட் தந்துடாதீங்க, எப்படியும் போட்டுருவான் எனக்கு தெரிஞ்சு.
காப்பி ரைட்ஸா?
அந்த நெருப்பு பற்ற வச்சாடா.
அப்படியா?
ஒன்றா காப்பிரைட்டில் இது ஸ்ட்ரைக்கு, ஒரு ஸ்ட்ரைக் வந்தால் சேனல் காலி. அடுத்து ஃபஸ்ட்லேருந்து தான் ஓப்பன் பண்ணணும்.
இந்த வாட்டர் பாட்டில் வாங்கிட வேண்டாம்.
ஏன் எத்தனை ஸ்ட்ரைக் வந்துச்சு?
2 வந்துச்சு.
ஒரு 5 ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கிடா.
3 ஸ்ட்ரைக் வரக்கூடாதாமா?
ஆமாம், மூணாவது வந்தால் தூக்கிடுவான் சேனலை.
ஆ, ஒரு 5 ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கிடுறேன்.
ஆ எதுக்கு 5 ரூபாய்க்கு?
5 ரூபாய்க்கு எந்த ஊரில் வாட்டர் பாட்டில்?
5 ரூபாய்க்கு உனக்கு லாலிபப் தான் கிடைக்கும்.
ஓதத்துக்கா?
அன்றைக்கி இல்லை, 5 ரூபாய்க்கு லாலிபப் வாங்கி வந்தா எவ்வளோ இது? 1 ரூபா வருது. எங்கே ஊதுறது? வண்டி கூட நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ அப்படியே தலையை காண்டி நாங்கள் போய் தார்க்கு வாங்கி வரோம். அப்படியே
ஆஹா, வண்டியெல்லாம் டேமேஜ் ஆகுது. கம்பு தண்ணி பண்ணுவாங்க.
இதோ டென்னிஸ் கோர்ட் தான் போகிறோம்.
அது
தண்ணி எங்கே? காசு கொடு.
போய் வாங்கினோம், நடந்து போய் வாங்கினோம். போ கிளம்பி
சாவி தாமாமா. கால் கால் வந்து
சில்லறை தான் சாவி கொடு.
இன்னும் 5 ரூபா இருப்பாங்க. டக்கு முடியா
5 ரூபாய்க்குலாம் இல்லை.
5 ரூபாய்க்கு எந்த ஊரில் வாட்டர் can வருது?
5 ரூபாய்க்கு வாட்டர் can எங்கே விற்கிது அவனுக்கு?
10 ரூபா கொஞ்சம் 5 ரூபா.
ஏய், இவர் என்னடா வெறுப்பு ஏற்றின்னு இருக்காரு. இந்த ஷாப் யூஸா அடி அச்சோ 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 மச்சான் அச்சோ மச்சான் மச்சான் மச்சான். இதுதான் 10 ரூபா காயின். ஆண்டி 10 ரூபா வாட்டர் பாட்டில். ஆ கூலிங் எல்லாமே தாங்க. நன்றி நன்றி கூறி வார்த்தை சொல்ல அல்லாஹ். இந்த ஆசைக்கெல்லாம் ட்ரிங் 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 காஃபி ஷாப்பே தேவை. கில்லாடி வாகார அச்சோ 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 அச்சோ. இந்த மாமா தண்ணி.
என்னதான் இருக்குது?
ஆ 10 ரூபாய்க்கு தான். உனக்கு என்ன சின்னதாக இருக்கு?
பேசுறியா?
எந்த காலத்தில் மாமா இருக்க நீ? எங்க அவன் எங்க?
1 லிட்டர் தானே அது?
அரை லிட்டரு தான் 10 ரூபா.
1 லிட்டருக்கு ஒன்று 10 ரூபா இல்லை?
1 லிட்டரு 20 ரூபா. ஒன்று தான் கூப்பிட்றாங்க வா. எங்க அவன்?
வண்டி முடிக்கிறாங்க.
சரி நான் வீட்டில் விடு, நானா சொல்லி கொடுத்துனாச்சும் இருப்பேனே.
ஆ, எடுத்தான்.
எங்க அவன் டென்னிஸ் கோர்ட்டு போய்க்கிறான்.
வராமல் போகிறோம். எதுக்கு?
ஷட்டில் காருக்கு வாங்க ரெக்க.
ஆ.
அவரை காணோமே, வரலையா?
ஆசைக்கெல்லாம் டின் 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 வாபீஸ்.
வரேன்.